பகுதி இரண்டு, அக அமைதி மற்றும் ஆற்றல். அத்தியாயம் ஐந்து, நம்பிக்கையின் வலிமை, இறை சக்தியுடன் இணைதல். உங்கள் உள் சக்தியை தட்டி எழுப்புங்கள். சகோதரர்களே, நம்முடைய இந்த பயணத்தின் முதல் பகுதியில் உங்களை நீங்கள் உணர்வதின் முக்கியத்துவத்தையும் அதற்கு தேவையான உணவு, மனக்கட்டுப்பாடு, நற்பண்புகள் மற்றும் ஒழுக்கம் ஆகியவற்றையும் விரிவாக பார்த்தோம். உங்களை பற்றிய ஒரு தெளிவான புரிதல் இப்போது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் என்று நம்புகிறேன். இப்போது நாம் இரண்டாம் பகுதிக்குள் நுழைகிறோம். அக அமைதி மற்றும் ஆற்றல். உங்களை நீங்கள் அறிந்து கொண்ட பிறகு உங்களுக்குள் புதைந்து கிடக்கும் அளப்பெரிய உள்சக்தியை தட்டி எழுப்பி வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொள்ளத் தேவையான மன அமைதியையும் ஆன்மீக ஆற்றலையும் எப்படி பெறுவது என்பதை இந்த பகுதி உங்களுக்கு விளக்கும். இந்த தெய்வீக பயணத்தின் முதல் படி அசைக்க முடியாத நம்பிக்கையை வளர்த்துக் கொள்வதும், அதன் மூலம் பிரபஞ்ச சக்தியுடனோ அல்லது உங்களுக்குள் உறையும் இறை சக்தியுடனோ ஆழமான தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வதும்தான். நம்பிக்கை என்றால் என்ன? அது வெறும் மூட நம்பிக்கையின் மறுபெயரா? நம்பிக்கை என்ற சொல்லை கேட்டவுடன் நம்மில் பலரும் அதை ஏதோ கண்ணை மூடிக்கொண்டு செய்யப்படும் ஒரு செயலாகவோ பகுத்தறிவுக்கு ஒவ்வாத ஒரு குருட்டு நம்பிக்கையாகவோ எண்ணிவிடுகிறோம். ஆனால் நாம் இங்கே பேசப்போகும் நம்பிக்கை அது அல்ல. இது வாழ்க்கையின் மீது, இயற்கையின் நியதிகளின் மீது, உங்களுக்குள் இருக்கும் ஆத்ம சக்தியின் மீது, எல்லாவற்றையும் இயக்கிக் கொண்டிருக்கும் ஒரு மாபெரும் பராசக்தியின் மீது நீங்கள் கொள்ளும் ஆழமான, அசைக்க முடியாத ஒரு பற்றுதல், கன்விக்ஷன். ஒரு ஆணுக்கு இந்த நம்பிக்கை என்பது வெறும் உணர்வு மட்டுமல்ல, அது அவனுடைய செயல்களிலும் முடிவுகளிலும் அணுகுமுறைகளிலும் பிரதிபலிக்கும் ஒரு மாபெரும் சக்தி. நீங்கள் தேர்ந்தெடுத்த உன்னதமான பிரம்மச்சரிய பாதையில் நீங்கள் உறுதியாக நிற்கவும், வாழ்க்கையின் சோதனைகளை துணிவுடன் எதிர்கொள்ளவும், உங்கள் இலக்குகளை சற்றும் சளைப்பாமல் அடையவும் இந்த நம்பிக்கைதான் உங்களுக்கு எரிபொருளாக அமையும். இது உங்கள் தர்க்க அறிவுக்கு அப்பாற்பட்ட உங்கள் இதயத்தின் ஆழத்திலிருந்து எழும் ஒரு தெய்வீக உணர்வு. இறைசக்தி உங்களுக்குள் உறையும் பிரபஞ்ச ஆற்றல், உங்கள் பிரம்மச்சரியத்தின் துணைவன். இறைசக்தி அல்லது தெய்வீக ஆற்றல் என்றவுடன் குறிப்பிட்ட ஒரு மதத்தையோ கடவுளையோ மட்டும் கற்பனை செய்து கொள்ள வேண்டாம். அது இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கிய, இயக்கிக் கொண்டிருக்கும், ஒவ்வொரு அணுவிலும் வியாபித்திருக்கும் ஒரு மாபெரும் உயிர் சக்தி, யூனிவர்சல் லைஃப் ஃபோர்ஸ். அதுவே உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் ஆத்மாவாக, உள்ளொளியாக, அளப்பெரிய ஆற்றலாக உறங்கிக் கொண்டிருக்கிறது. இறைவனே உள்ளே இருந்து ஆள்கிறவன். இந்த பிரபஞ்ச சக்தியுடன் நீங்கள் ஆழமான தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளும்போது நீங்கள் தனி மனிதன் அல்ல, ஒரு மாபெரும் இயக்கத்தின் ஒரு பகுதி என்பதை உணர்வீர்கள். இந்த உணர்வு உங்களுக்குள் ஒரு புதிய தைரியத்தையும் எல்லையற்ற ஆற்றலையும் நிரப்பும்.
குறிப்பாக பிரம்மச்சரிய வாழ்வை மேற்கொள்ளும் ஒரு ஆணுக்கு இந்த இறை சக்தியுடனான தொடர்பு மிக மிக அவசியம். ஏனெனில் புலன்களை அடக்கி மனதை கட்டுப்படுத்தி உயிர் சக்தியை ஆன்மீக ஆற்றலாக மாற்றும் இந்த சவாலான பயணத்தில் அந்த இறை சக்திதான் உங்களுக்கு உற்ற துணையாகவும் பாதுகாவலனாகவும் வழிகாட்டியாகவும் இருந்து உங்களை எப்போதும் கைவிடாமல் காக்கும். நம்பிக்கையின் அற்புத சக்தி, நீங்கள் பெறும் விலைமதிப்பற்ற வரங்கள். உங்கள் இதயத்தில் அசைக்க முடியாத நம்பிக்கை ஒளிவீசப் தொடங்கும்போது உங்கள் வாழ்வில் எண்ணற்ற அற்புதங்கள் நிகழத் தொடங்கும். அந்த நம்பிக்கை உங்களுக்கு வழங்கும் சில விலைமதிப்பற்ற வரங்கள். இமயம் போன்ற மனோபலம், அன்ஷேக்கபிள் மென்டல் ஃபார்ட்டிடியூட். வாழ்க்கை புயல்கள் எவ்வளவு வேகமாக வீசினாலும், துன்பங்கள் என்னும் மலைகள் எவ்வளவு உயரமாக எழுந்தாலும், உங்கள் நம்பிக்கையாகிய நங்கூரம் உங்களை நிலைதடுமாறாமல் காக்கும். எந்த ஒரு சவாலையும் அஞ்சாமல் எதிர்கொள்ளும் மன உறுதி பிறக்கும். தெளிவான வழிகாட்டுதல், கிறிஸ்டல் கிளியர் கைடன்ஸ். வாழ்க்கையின் சிக்கலான சூழ்நிலைகளில் எந்த பாதையை தேர்ந்தெடுப்பது என்று தெரியாமல் மனம் குழம்பும்போது, உங்கள் உள்மனதின் குரலாக, இறைவனின் வழிகாட்டுதலாக உங்கள் நம்பிக்கை உங்களுக்கு சரியான பாதையை காட்டும். உங்கள் உள்மனதின் சிறிய இனிய குரல் மற்றும் மனச்சாட்சியின் குரலை கேட்டு உண்மை நெறியில் தைரியமாகவும் உற்சாகமாகவும் செல்லுங்கள். ஆழ்ந்த வாழ்க்கையின் நோக்கம், a profound purpose in life. உங்கள் வாழ்க்கை வெறும் உண்பதற்கும் உறங்குவதற்கும் பொருள் சேர்ப்பதற்குமானது மட்டுமல்ல, அதற்கும் மேலான ஒரு தெய்வீக நோக்கம் இருக்கிறது என்ற புரிதல் ஏற்படும். இந்த உணர்வு உங்கள் அன்றாட செயல்களை கூட அர்த்தமுள்ளதாக மாற்றும். குறையாத அக அமைதி, பெரன்னியல் Inner peace. வெளி உலக சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் உங்கள் உள்ளத்தில் ஒருவித ஆழ்ந்த அமைதியும் நிம்மதியும் எப்போதும் நிறைந்திருக்கும். இந்த அமைதி பரபரப்பான உலகிலும் உங்களை ஒரு தாமரை இலை தண்ணீர் போல வாழ வைக்கும். மாயையின் பொய்த்தோற்றத்தில் மயங்காமல் அலைகளற்ற நடுக்கடல் போல அமைதியாக இருங்கள். தடைகளை தகர்க்கும் தெய்வீக ஆற்றல், divine power to demolish obstacles. நம்பிக்கை உள்ளவனுக்கு எல்லாம் சாத்தியம். உங்கள் இலட்சிய பாதையில் எத்தனை தடைகள் குறுக்கிட்டாலும் அவற்றை உடைத்தெறிந்து முன்னேறும் அசாத்தியமான தைரியத்தையும் ஆற்றலையும் உங்கள் நம்பிக்கை உங்களுக்கு வழங்கும். நல்ல முயற்சிகளை மேற்கொள்பவரால் அடைய முடியாதது ஏதுமில்லை. நம்பிக்கையும் பிரம்மச்சரியமும் ஆன்மீக பயணத்தின் இரு கண்கள், வெற்றிக்கு வழி. சகோதரர்களே, நீங்கள் தேர்ந்தெடுத்த பிரம்மச்சரிய பாதை மலர்கள் தூவிய பாதை அல்ல. அது சவால்கள் நிறைந்த, ஆனால் உங்களை மிக உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லக்கூடிய ஒரு தெய்வீக பாதை. இந்த பாதையில் நீங்கள் சற்றும் சறுக்காமல் உறுதியாக பயணிக்க நம்பிக்கை என்பது உங்கள் இரு கண்களைப் போன்றது. பிரம்மச்சரியத்தின் மீதான நம்பிக்கை. பிரம்மச்சரியம் என்பது வெறும் புலனடக்கம் மட்டுமல்ல, அது உயிர் சக்தியை தெய்வீக ஆற்றலாக மாற்றி அளப்பரிய புதம் மன ஆன்மீக சக்தியை பெற உதவும் ஒரு விஞ்ஞானபூர்வமான உன்னதமான நெறி என்ற ஆழமான நம்பிக்கை உங்களுக்கு வேண்டும்.
இறை சக்தியின் துணை மீது நம்பிக்கை. இந்த சவாலான விரதத்தை கடைபிடிக்க மனித முயற்சி மட்டும் போதாது, இறைவனின் அருளும் தெய்வீக சக்தியின் துணையும் அவசியம் என்ற நம்பிக்கை வேண்டும். அந்த இறை சக்தி உங்களை எப்போதும் வழிநடத்தும், காக்கும் என்ற பற்றுதல் வேண்டும். பேரின்ப மருத்துவர்களாம் முனிவர்களை நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் பணிவுடனும் நாடிச் செல்லுங்கள். சோதனைகளை வெல்லும் நம்பிக்கை. புலன்கள் உங்களை சோதிக்கும் போதும், காம எண்ணங்கள் மனதில் எழும்போதும், நான் தூய்மையான ஆன்மா, இறைவனின் குழந்தை, இந்த சோதனைகளை வெல்லும் ஆற்றல் எனக்குள் இருக்கிறது என்ற நம்பிக்கைதான் உங்களை காப்பாற்றும். இந்த நம்பிக்கை உங்கள் உயிர் சக்தியை, விந்துவை ஓஜஸாக மாற்றும் தெய்வீக செயல்முறைக்கு உறுதுணையாக இருக்கும். நம்பிக்கை என்னும் கவசத்தை அணிந்து பிரம்மச்சரியம் என்னும் வாளை ஏந்தி நீங்கள் வாழ்க்கை போர்க்களத்தில் இறங்கும் போது உங்களுக்கு வெற்றி நிச்சயம். நம்பிக்கையை வளர்க்கும் வாழ்வியல் மந்திரங்கள். உங்கள் ஆன்மீக பயிற்சி. நம்பிக்கை என்பது ஒரே நாளில் திடீரென்று தோன்றிவிடுவதில்லை. அதை நாம் ஒவ்வொரு நாளும் கவனமாக வளர்க்க வேண்டும். இதோ உங்கள் இதயத்தில் நம்பிக்கையை ஆழமாக வேரூன்றச் செய்யும் சில ஆன்மீக பயிற்சிகள். உள்ளன்போடு கூடிய பிரார்த்தனை, சின்சியர் அண்ட் ஹார்ட்ஃபெல்ட் பிரேயர். தினமும் காலை மாலை வேளைகளில் உங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் தேவைகளை கேட்பதை விட அவனுடைய வழிகாட்டுதலுக்கும் அருளுக்கும் நன்றி செலுத்துங்கள். பிரார்த்தனை ஆற்றல் மிகுந்த தன்மைகளைக் கொண்டது. உண்மையாக மனதின் அடித்தளத்திலிருந்து வருவதானால் இறைவனின் மனதை அது இழகச் செய்யும். தொடர் தியானம், கன்சிஸ்டன்ட் மெடிடேஷன். தியானம் உங்கள் மனதை அமைதிப்படுத்தி உங்கள் உள்மனதுடன் தொடர்பு கொள்ளவும் உங்களுக்குள் இருக்கும் இறை சக்தியை உணரவும் உதவும். ஞான நூல்களை பக்தியுடன் வாசித்தல், Devotional reading of sacred or inspiring texts. ஞானிகளின் வாழ்க்கை வரலாறு, அவர்கள் அருளிய போதனைகள், உத்வேகம் தரும் நூல்களை தினமும் பக்தியுடன் வாசிப்பது உங்கள் நம்பிக்கையை வலுப்படுத்தும். மறைகளை கற்பது மனதை சிறந்த உயர்ந்த கருத்துகளால் நிரப்புகிறது. சத்சங்கம், நல்லோர் இணக்கம் பேணுதல். ஆன்மீக சிந்தனையுள்ள நேர்மறை எண்ணங்களுடைய பிரம்மச்சரியத்தின் மேன்மையை உணர்ந்த நல்ல மனிதர்களுடன் பழகுங்கள். அவர்களின் இணக்கம் உங்கள் நம்பிக்கைக்கு உரமாக அமையும். சேவை மனப்பான்மையுடன் செயல்படுதல், சர்விங் வித் ஹியூமிலிட்டி. பிற உயிர்களில் இறைவனைக் கண்டு எந்தவித பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் சேவை செய்வது உங்கள் உள்ளத்தை தூய்மைப்படுத்தி இறை நம்பிக்கையை வளர்க்கும். சோதனைகளின் நம்பிக்கை, டெஸ்ட்ஸ் ஆஃப் ஃபெய்த். வாழ்க்கையில் வரும் சவால்களை இறைவனின் சோதனைகளாக கருதாமல் உங்கள் நம்பிக்கையை மேலும் வலுப்படுத்த இறைவன் அளிக்கும் வாய்ப்புகளாக கருதுங்கள். சரணாகதி தத்துவத்தை புரிந்து கொள்ளுதல், Understanding the principle of surrender. உங்கள் முழு முயற்சியையும் அர்ப்பணிப்புடன் செய்யுங்கள். ஆனால் செயல்களின் பலனை இறைவனிடம் முழுமையாக சரணடையுங்கள். நான் ஒரு கருவி மட்டுமே, அனைத்தையும் இயக்குபவன் அவனே என்ற பக்குவம் வரும்போது கவலைகளும் பயங்களும் அகன்று நம்பிக்கை ஆழப்படும். இறைவனிடம் நிபந்தனையற்ற, தயக்கமில்லாத, வெறுப்பில்லாத சரணாகதியின் மூலம் தான் என்னும் அகந்தையை விட்டொழியுங்கள். நீங்கள் முழுமையாக உண்மையாக சரணடைந்தால் உங்களுக்கு தெய்வீக அருள் தாராளமாக கிடைக்கும். எல்லா சுமைகளையும் அவன் மேல் ஏற்றுங்கள். நீங்கள் கவலையற்று இருங்கள்.
நம்பிக்கையுடன் ஒரு புதிய பிரகாசமான வாழ்க்கை. சகோதரர்களே, அசைக்க முடியாத நம்பிக்கை உங்கள் இதயத்தில் சுடர் வீசத் தொடங்கும் போது உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய அர்த்தத்தை பெறும். பயங்கள் அகலும், சந்தேகங்கள் மறையும், சோர்வு நீங்கும். ஒவ்வொரு சவாலிலும் ஒரு வாய்ப்பையும் ஒவ்வொரு துன்பத்திலும் ஒரு பாடத்தையும் நீங்கள் காண்பீர்கள். உங்கள் பிரம்மச்சரிய விரதம் ஒரு பாரமாக தெரியாமல் ஒரு ஆனந்தமான பயணமாக மாறும். நம்பிக்கை என்னும் சிறகுகளை விரித்து இறைசக்தி என்னும் துணையுடன் உங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடருங்கள். நீங்கள் அடைய விரும்பும் ஒவ்வொரு வெற்றியும், நீங்கள் கனவு காணும் ஒவ்வொரு உயர்வும் உங்கள் காலடியில் வந்து சேரும். உங்கள் அகத்தில் அமைதியும் வாழ்வில் எல்லையற்ற ஆற்றலும் பெருகுவதாக. உங்களிடம் அமைதி எப்போதும் குடிகொண்டிருக்கட்டும்.